வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு jaya plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது சென்னை சைதாப்பேட்டையில் செயல்பட்டு வரும் நரிக்குறவ இன மக்களுக்கான அரசு உதவி பெறும் பள்ளியை விளம்பர திமுக அரசு மூட துடித்து வருகிறது. அதற்கான தீர்வுகள் குறித்து விரிவாக அலச உள்ளோம். சென்னை சைதாப்பேட்டையில் செயல்பட்டு வரும் 53 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நரிக்குறவர்களுக்கான அரசு உதவி பெறும் பள்ளியை மூட துடிக்கும் விளம்பர திமுக அரசு மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நரிக்குறவர் இன மக்களின் குழந்தைகளின் கல்வியை பாதிக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்றி பள்ளியை மேம்படுத்த வேண்டும் என நரிக்குறவ இன மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை நேரடியில் தருகிறார் எமது செய்தியாளர். வணக்கம் ராம்குமார். அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கூர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றார் மகாகவி பாரதி. ஆனால் இந்த விளம்பர திமுக அரசு அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலாக, சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 53 ஆண்டுகள் ஏழை எளிய நரிக்குறவ இன மக்கள் பயன்பெற்று வந்த அரசு உதவி பெறும் பள்ளிக்கு மூடு விழா நடத்த சதி திட்டம் தீட்டி வருகிறது. இதனால் பாதிக்கப்படக்கூடிய அப்பகுதி மக்கள் மற்றும் மாணவர்களின் பிரச்சனை என்ன, விரிவான கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிகாமணி, அதாவது தமிழகத்திலேயே இருக்கக்கூடிய, தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நரிக்குறவ இன மக்களுக்கு தனியாக ஒரு பள்ளி என்பது இல்லை. 1972ஆம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வலியுறுத்தலுக்கு ஏற்ப அப்போதைய தமிழக அரசு சென்னை சைதாப்பேட்டை ஜோதியம்மாள் நகரில் இருக்கக்கூடிய ஒரு காலி இடம், கிட்டத்தட்ட 35 கிரவுண்டுகள் கொண்ட அந்த காலி இடத்தை அப்போதைய தமிழக அரசு ஒதுக்கியது. இதற்கு பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டன. கிட்டத்தட்ட பறந்து விரிந்து இருந்த அந்த பள்ளி என்பது கிட்டத்தட்ட இதுவரை 7000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், நரிக்குறவ இனத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் படித்துவிட்டு வெளியே வந்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. இது கண்கூட பார்க்க முடியுது. குறிப்பா கிட்டத்தட்ட 1972ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த பள்ளியானது திருவள்ளுவர் குருகுலம் பள்ளி என சொல்லப்படுகிறது. அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட சென்னை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் வசிக்கக்கூடிய ஏழை எளிய அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய அந்த நரிக்குறவ இன மக்களோட குழந்தைகள் இங்க படிச்சுட்டு இருக்காங்க. உண்டு உறைவிட பள்ளியாக இருக்கக்கூடிய இந்த பள்ளியில கிட்டத்தட்ட ஏற்கனவே நான் சொன்னது போல 7000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியில வந்து கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஏற்கனவே 25க்கும் மேற்பட்ட பள்ளி ஆசிரியர்கள் இங்கே இருந்தாங்க. தற்போது நிலை என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 ஆசிரியர்களே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 35 கிரவுண்டுகள் கொண்ட பரந்து விரிந்த இடம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக அடையாறு சைதாப்பேட்டை அடையாறு ஆற்றின் கரையோரமாக இருக்கக்கூடிய ஒரு 10க்கும் மேற்பட்ட குடிசைவாசிகளை இங்கே, அதாவது இந்த பள்ளி நிர்வாகத்தின் அனுமதியோடு இங்க வந்து தற்காலிகமாக தங்க வைக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மட்டும் இங்கே தங்க வைக்கிறோம் என அனுமதி வாங்கி கொண்டு தங்க வைக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. ஆக்கிரமிப்புக்கு வந்தவர்கள் அங்கேயே தங்கிவிட்டார்கள். அந்த பள்ளி கட்டிடத்தில் பள்ளிக்கு இருக்கக்கூடிய தங்கும் விடுதி உள்ளிட்டவைகள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஏற்கனவே ஆண்டுதோறும் 300க்கும் மேற்பட்ட நரிக்குறவ இனத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் படித்து வந்த நிலையில் தற்போது 35 மாணவர்கள் மட்டுமே வந்து படித்து வருகிறார். காரணம் என்னன்னா, இந்த ஜோதி அம்மாள் நகர் என்பது ஒரு குடிசை பகுதி, கிட்டத்தட்ட ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. இங்கு சமீப காலமா சட்டவிரோத காரியங்கள் அதிக அளவில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது போதை மருந்து கலாச்சாரம், அதே போல கஞ்சா, போதை மாத்திரை விற்பனை என்பது அந்த பகுதி முழுவதுமே அதிகப்படியாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த போதை ஆசாமிகள் இந்த பள்ளிக்குள் அருகே உட்கார்ந்து கொண்டு மது அருந்துவதும் கஞ்சா புகைப்பதும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய உண்டு உறைவிட பள்ளியில தங்கி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற நிலைதான் இருந்துட்டு வருது. இது பல முறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம இந்த காவல்துறையோ சரி அரசு நிர்வாகமும் சரி இவர்களை ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றவில்லை. அதே போல அங்கே இருக்கக்கூடிய போதை ஆசாமிகள் இங்க வந்து மது அருந்தக்கூடிய செயலை கண்டிக்கவில்லை, எதிர்க்கவில்லை. இதன் காரணமாகவே இந்த பல்லாவரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த நரிக்குறவையின மக்களின் கல்வி மேம்பாடு என்பது பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் வெறும் 35 மாணவ மாணவிகள் தான் சேர்ந்திருக்காங்க. அவங்களும் அந்த உண்டு உறைவிட பள்ளியில தங்கி படிக்க முடியுமா என்ற ஒரு பாதுகாப்பு இல்லாத பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. காரணம் என்னன்னா, இந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் என்பது 1972ஆம் ஆண்டு துவங்கப்பட்டதிலிருந்து சுற்றுச்சுவரே இல்லாம இருக்க ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது. நம்மிடையே இந்த பகுதி மக்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம். அம்மா வணக்கம்மா, உங்க பேர் என்ன? உங்க பசங்க அங்க அந்த சைதாப்பேட்டை ஸ்கூல்ல படிக்கிறாங்களா? எது மாதிரியான சூழ்நிலை அங்க இருக்கு?
என் பேர் சத்யா. எங்கள் பசங்க படிக்கிற மூலியத்தில் எப்படி ஆசை பண்ணுறாங்கன்னா, முதல்ல எங்கள் வீடு சரியில்லை. ஒரு துணி துவைக்கிறதுக்கு வசதி இல்லை, பசங்களுக்கு குளிப்பாட்டுறதுக்கு வசதி இல்லை.
அப்புறப்பட்டமா முக்கள் பசங்க எல்லாம் வந்து பேசுறாங்க, ஹாஸ்டல்ல போட்டுடலாம் நம்மன்னு சொல்றாங்க. நம்மளும் ஹாஸ்டல் பாக்குறது கூட சைதாப்பேட்டை ஹாஸ்டல் தான் நம்மளுக்கு தெரியும். அந்த சைதாப்பேட்டை ஹாஸ்டல்லாம் 3 தலைமுறை வரைக்கும் நாங்கள் படிச்சுக்கணும் வர்றோம். அது பாதுகாப்பு முதல்ல இருந்தது எப்படியோ, இப்போ இருக்கிறது கொஞ்சம் சுமாராக இருக்கு. அதுவும் எங்களுக்கு எப்படி மனசுனா ஒரு அறியாத பசங்க, வயசுக்கு வர்ற பசங்க மாரி, அது ஒரு 10 வயசு 11 வயசு சேர்க்குற மாரி இப்போ ஹாஸ்டலில் தங்கிட்டு படிக்கலான்னு பார்த்தாக்கா எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். எப்படி பாதுகாப்பு வேணும்னா சுற்றிரம் காம்பவுண்டு வேணும், வாட்ச்மேன் வேணும், சுற்றிரம் கேமரா வேணும். எங்களுக்கு பசங்களுக்கு துணிமணி துவைக்கிறதுக்கு ஒரு ஒரு வாஷிங் மிஷின் வேணும். பசங்களுக்கு வளர்றதுக்கு இப்போ பார்க்கில் போனாக்கா ஜாலியாக வளர்றாங்க. நாங்கள் வரமாட்டோம், இரு இன்னும் கொஞ்ச நேரம் விளாடி போகலாம், எனக்கு போர் அடிக்குது, வீட்டாண்ட போனால் அதே வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாரி பார்க் மாரி ஒரு பொம்மை, அது ஒரு கெருண்டு மாரி கட்டிட்டு இருந்தாக்கா நாங்கள் கூப்பிட்டாலும் பசங்க வரக்கூடாது. ஏன்னா வரலம்மா நீ போ, நான் ஹாஸ்டல்ல இருந்து நான் தங்குறேன், நான் படிக்க போறேன், நான் நல்ல மின்னுக்கு வர்றேன், எங்களுக்கு விளாட்றதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லா வசதியும் இங்கே இருக்கு, இப்போ இருக்கு. நாங்கள் உன் வீட்டாண்ட வந்து நான் எங்கள் என்ன குப்பை கொட்டுறது, எங்களுக்கு வசதியே இல்லையா உன் வீட்டாண்ட, நாங்கள் எப்படி வர்றது? வேணாம்மா நான் இங்கேயே குளிக்கிறேன், ஒரு நாளுக்கு 2 வேளை குளிக்கிறேன், 3 வேளை சாப்பிட்றேன், நல்ல வசதியாக இருந்துட்டு நல்லபடியாக நான் படிக்கிற மாரி நான் செய்கிறேம்மா, இங்கே எல்லாமே இருக்குமா. அங்கே வந்தாக்கா வீடு சரியில்லை, நம்ம வீடு இப்போ சாப்பிட்றதுக்கு சோறு கூட கிடைக்க மாட்டேங்குது, அந்த மாரி இருக்க சொல்ல நான் எப்படிம்மா வர்றது? வேணாம்மா நீ போம்மா, நீ வந்து பார்த்துட்டு போனா போதும். இல்லை இங்கே நடிக்கிறது எவ்வளோ பேர் பசங்க எப்படி நடக்கிறாங்களோ, எப்படி பேசுறாங்களோ, எப்படி குளிப்பாட்டுறாங்களோ, எப்படி விளாட்றாங்களோ அதை பார்த்து நாங்கள் வீடியோவில் நாங்கள் பிடிச்சிக்கிட்ட உங்ககிட்ட வந்து காமிக்கிறோம் அப்படின்னு இருக்கணும் எங்களுக்கு. ஏன்னா பசங்க நான் அப்பப்போ குளிக்கிறது பார்க்குறேன், கொஞ்சம் வயிறு இருந்தாலும் குளிக்கட்டுமா குளிக்கட்டுமா குளிக்கட்டுமான்னு கேட்குறாங்க. தண்ணிக்கு எங்கே போகிறது, தண்ணி பாதுகாப்பு இல்லை, துணி துவைக்கிறது இப்போ ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம சைதாப்பேட்டில் குர்த்தி அனுப்புகிற யூனிஃபார்ம் வந்து ஒரு நாளுக்கு அவங்க குளிச்சாக்கா எப்படி ஒரு வாரம் கழிச்சு தான் துவைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ துவைக்கிறதுக்கு இடம் இல்லை, அவ்வளோ பசங்களுக்கு குளிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை. எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம்னா ஒரு பசங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ என் பேத்திக்கு 10 வயசு, 10 வயசுக்கு இப்போ ஹாஸ்டலில் போட்டாலும் ஒரு 12 வயசு ஆகுனா பசங்களுக்கு பாதுகாப்பு. எங்கள் ஜாதியில் ஒரு கேவலம் வந்தாலும் எங்களை ஊர் விட்டே தள்ளி விட்டுடுறாங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வருது எங்களுக்கு. அப்படி இருக்க சொல்ல இந்த பசங்களுக்கு பாதுகாப்பு என்ன? அதனால.
நரிக்குறவ இன மக்கள் சொல்றாங்க, கிட்டத்தட்ட சைதாப்பேட்டை ஸ்கூல்ல வந்து பாதுகாப்பற்ற நிலை இருக்கு, ஒரு வசதியான அதாவது மைதானம் இல்லை, சரியான பாதுகாப்பு இல்லைன்ற சூழ்நிலையை தற்போது அவங்க சொன்னதை கேட்டோம். கிட்டத்தட்ட அதாவது 35 கிரவுண்டுகள் கொண்ட பெரிய பிரம்மாண்ட இடத்துல ஒரு குறுகிய இடத்துல தான் அந்த கட்டிடம் என்பது செயல்பட்டுட்டு வருது. இதன் காரணமாகவே நரிக்குறவ இன மக்கள் சென்னை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் வர தயங்குகிறார்கள். பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து வருகிறது. தங்களுக்கு தேவையான இதுவை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க சிகாமணி.
ராம்குமார், தொடர்ந்து பேசலாம். தற்பொழுது தமிழ்நாடு நரிக்குறவர் கூட்டமைப்பை சேர்ந்த காரை சுப்பிரமணியன் நம்மிடையே இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்ண்ணா.
சார், இப்போ சைதாப்பேட்டையில செயல்பட்டு வரக்கூடிய இந்த நரிக்குறவ இன மக்களுக்கான அரசு உதவி பெறும் பள்ளி மிக மோசமான ஒரு சூழலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 53 ஆண்டுகளாக செயல்பட்டு வரக்கூடிய பள்ளியில் தற்பொழுது வெறும் 35 மாணவர்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருக்கிறதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் பள்ளியில் சரியான வசதிகள் இல்லை என்பதும் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம் சார், அந்த பள்ளியை பொறுத்தவரையிலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளுவர் குருகுல பாடசாலை வந்து இந்த நீங்கள் சொன்ன மாதிரி 53 வருஷமாக அன்னைக்கெல்லாம் கல்வி அறிவு இல்லாத நரிக்குறவ இன மக்களை ஆங்காங்கே வேட்டையாடிக்கிட்டே இருந்தவங்க, குருவி பிடிச்சிக்கிட்டே இருந்தவங்களெல்லாம் பிடிச்சி ரகுபதி சாருங்கிறவர், யானை சுந்தரி இவங்கெல்லாம் சேர்ந்து பிடிச்சி கொண்டு வந்து அந்த ஸ்கூலில் படிக்க வச்சு நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க படித்து 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் படித்து சில பேர் கல்லூரி முடிச்சிருக்காங்க. நிறைய பேர்த்த அந்த நரிக்குறவர் சமுதாயம் வந்து படிப்பே இல்லாத சமுதாயத்தை வந்து கல்வி அறிவு கொடுத்த ஒரு தளம் அந்த திருவள்ளுவர் குருகுல பாடசாலை சைதாப்பேட்டையில் இருக்கிறது. இப்போ அந்த நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை படித்து நல்ல முன்னேற்றத்துக்கு வந்த காலகட்டத்தில் எப்போ அதை சுற்றுப்புற சூழல் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது சார். இப்போ 35 பிள்ளைங்க கூட அங்கே படிக்கிறதுக்கு போகிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விடுதியை சுற்றிக்கும் கடந்த காலத்தில் மழை வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்லி அந்த வெள்ளத்துக்காக சில ஒரு 10 குடும்பத்தை கொண்டாந்து வெள்ளம் தண்ணி போன பிறகு எல்லாம் அப்புறப்படுத்தி கொடுத்துருவோன்னு சொல்லி கார்பரேட்காரங்க சொல்லி அவங்கள கொண்டாந்து அங்கே தங்க வச்சாங்க. அன்னைக்கு இருந்த தாசில்தார் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி எல்லாம் தங்க வச்சாங்க. 2015 நினைக்கிறேன், 2014 2015 நினைக்கிறேன். அவங்க தங்க வச்சதுக்கு பிறகு அவங்கள அப்புறப்படுத்தவே இல்லை. அப்போ நான் நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க படித்ததை வந்து அவங்கள அப்புறப்படுத்தாதனால இப்போ பிள்ளைங்களை அங்கே சேர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பிள்ளைங்களை அங்கே சேர்க்கவே மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னங்கன்னா, சுற்றுப்புற சூழல் சரியில்லை, சுற்றிக்கும் காம்பவுண்ட் இல்லை. இன்னைக்கு பிள்ளைங்க காணா போறது, எடுத்துட்டு போறதெல்லாம் நம்மளாம் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி பெற்றோர்கள் அங்கே அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க. வேற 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 வந்து வேற சென்னையை பொறுத்தவரையிலும் சுத்தி இருக்கிற நரிக்குறவர்கள் சார், முப்பேடுல போய் பார்த்தீங்கன்னா, பல்லாவரத்துல பார்த்தீங்கன்னா, ஆவடி, அங்கே திருமலவாயில், திருவேற்காடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம். நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க இன்னைக்கு தெரு ஓரத்துல, ரோட்டோரத்துல பேப்பர் பொறுக்கிறது, பழைய இரும்பு பொறுக்கிறது, இது அரசு கண்காணிக்கிறதே இல்லை. அதனால இந்த நரிக்குறவர்கள் பழங்குடி நரிக்குறவர் இனத்துடைய கல்வி ரொம்ப பாதிக்கப்பட்டது. பொருளாதாரம் இல்லை, சரியான வீடு இல்லை, வீடு இருந்தா பட்டா இல்லை. இது மாதிரி ரொம்ப மோசமான ஒரு நிலையை இந்த சமுதாயம் வாழ்ந்துகிட்டே இருக்கு. பொதுவாக சொல்லப்போனா 76 ஆண்டுகளுக்கு பிறகுதான் பழங்குடியின மக்களே சேர்த்தாங்க. ஏற்கனவே பழங்குடியின மக்களை சேர்ந்துருந்தா இன்னைக்கெல்லாம் எவ்வளவு பெரிய முன்னேற்றத்துக்கு இந்த சமுதாயம் வந்திருக்கும். ஆனா எங்களை பொறுத்தவரையிலும் சைதாப்பேட்டையை பத்தி நீங்க கேட்கறதுனால சொல்றேன், அந்த சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்தி காம்பவுண்ட் சுவர் கட்டினா குறைந்தபட்சம் 500 குழந்தையாவது இன்றைய காலகட்டத்துல எல்லாம் படிக்கணும்னு நினைக்கிற காலகட்டத்துல ஒரு நல்ல அந்த சமுதாயத்துக்கு உண்டான ஸ்கூல் இல்லை. இந்த வேற சமுதாயத்தில் கொண்டு போய் சேர்க்க பயப்படுறாங்க அந்த சமுதாயம். வேற அந்த பெண் பிள்ளையும் சரி ஆண் பிள்ளையும் சரி வேற ஸ்கூல்ல சேர்க்க ரொம்ப பயப்படுறாங்க. பட் எங்க பிள்ளைங்களே இருக்கிற இடத்துல எங்க பிள்ளைங்க படிச்சா நூற்றுக்கணக்கான பிள்ளைங்களை படிச்சு முன்னுக்கு வருவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில அந்த இடத்த வந்து மீன் மார்க்கெட் கொண்டு வந்து வீணாக்க பார்த்தாங்க. கடுமையா போராடின பிறகுதான் இப்ப மீன் மார்க்கெட்டை பக்கத்துல வேற இடத்துல மாத்திட்டாங்க. அப்ப மீன் மார்க்கெட்டை மாத்தினவங்க சொல்லிட்டு போறாங்க, இந்த குடிசை நான் அப்புறப்படுத்தி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இடையில நீ கூட ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துனாங்க. அந்த 100 பேர் பிள்ளைங்களோட ஒரு 35-40 பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து இந்த எல்லாம் சுத்தப்படுத்தி கொடுக்குறேன்னா பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது, நான் திரும்ப பாசிமணியை விற்க கொண்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி கூட அந்த பெற்றோர்கள் சொன்னதை எல்லாம் செய்தியா பேப்பரா கூட எல்லாம் வெளியே வந்திருக்கு. இங்க வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கூட ஒரு மாசத்துல அப்புறப்படுத்தி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு ஆகும்னு சொல்லி இது மாதிரி 5-6 முறை சொல்லிட்டாங்க. அப்புறப்படுத்தி தரேன் 5-6 முறை சொல்லிட்டாங்க. ஒன்றும் நடந்த பாடு இல்லை. பட் நடந்தால் நல்லா இருக்கும். வருங்காலத்தில் இந்த பழங்குடி நரிக்குறவ மக்கள் படித்து முன்னுக்கு வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கணும். அங்கே வந்து திருவள்ளுவர் குருகுல பாடசாலை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்காங்க. 53 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக நடத்தி பல்வேறு பிள்ளைங்களை உருவாக்கின அந்த ஸ்கூலு இன்னைக்கு ஒரு 50 பிள்ளைங்க மொத்தமாக படிக்க வைக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டே இருக்கு. இது அரசு உடனே நடவடிக்கை எடுக்கணும் சார்.
இணைப்பில் வந்து தங்களது மேலான கருத்துக்களை வழங்கியமைக்கு நன்றி சார். ராம்குமார், நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த பள்ளியை வந்து தற்காலிகமாக ஒரு வெள்ள அபாய காலகட்டத்தில் தங்க வைக்கப்பட்டவர்கள் இன்னும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்று கூறினார்கள். அது மட்டும் இல்லாம அரசும் கூட இந்த இடத்தில் மீன் அங்காடி கட்ட வேண்டும் என்ற ஒரு முனைப்பு காட்டியதையும் இதை எதிர்த்து இந்த பள்ளி நிர்வாகம் போராடியதையும் நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனாலும் கூட இன்னமும் கூட இந்த பகுதியை சமூக விரோதிகளின் ஒரு கூடாரமாக மாறி போயுள்ளதாகவும் தேவையற்ற தனியார் வாகனங்களை நிறுத்தக்கூடிய ஒரு இடமாக இந்த பள்ளி மாறியிருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதனை அப்புறப்படுத்துவதற்கு மாவட்ட அரசும் சரி, மாவட்ட நிர்வாகமும் சரி, அல்லது மாநகராட்சியும் சரி என்ன பதில் சொல்றாங்க? விரிவான விவரங்களை சொல்லுங்க.
இந்த சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 169வது வார்டு, இந்த வார்டு வந்து இந்த வார்டில் தான் இந்த நரிக்குறவ திருவள்ளுவர் குருகுலம் உண்டு உறைவிட பள்ளி செயல்பட்டுட்டு வருது. கிட்டத்தட்ட 35 கிரவுண்டுகள் இருக்கு. இதுல கிட்டத்தட்ட ஒரு 5 கிரவுண்டுக்கு மேல தனியார் வாகனங்கள் அங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் அங்கே தனியார் வாகனங்களை வாடகைக்கு விடும் நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அங்கே மாத வாடகைக்கு விடப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிக்கு சொந்தமான இடத்தில் தனியார் வாகன நிறுத்தமிடம் அமைக்கப்பட்டிருக்கு. இதை அகற்ற அந்த பள்ளி நிர்வாகமும் சரி, நரிக்குறவ இன மக்களும் சரி பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த வாகன நிறுத்தும் இடத்தை இதுவரை வந்து அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்னொன்று என்னன்னா, அங்க மீன சென்னை இது வந்து அரசு உதவி பெறும் உண்டு உறைவிட பள்ளி என்று வந்து இருக்கு. கிட்டத்தட்ட 53 ஆண்டுகள் இந்த பள்ளி செயல்பட்டிருக்கு. 7000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிச்சிட்டு இருக்காங்க. தற்போதும் படிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 7 ஆசிரியர்கள், அதே போல தலைமை ஆசிரியர் பணியில் இருக்கிறாங்க. இருந்தும் கூட அந்த பள்ளி இடத்து சொந்தமான இடத்துல அதாவது தனியார், அதாவது சென்னை மாநகராட்சி சார்பில் மீன் அங்காடி திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. ஆனாலும் கூட தற்போது வரை அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கல. இதனால நரிக்குறவின மக்கள் அந்த பள்ளிக்கே வந்து குழந்தைகளை அனுப்புவதற்கு அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். சிகாமணி.
குமார், தொடர்ந்து பேசலாம், நீங்கள் இணைப்பில் இருங்க. தற்பொழுது தமிழ்நாடு நரிக்குறவர் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் திரு பொன்னையன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார்.
ஹலோ
சார், கிட்டத்தட்ட 53 ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான நரிக்குறவ மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திய ஒரு அரசு உதவி பெறும் உண்டு உறைவிட பள்ளியை ஒரு மூடக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த திமுக அரசு தற்பொழுது கொண்டு வந்திருக்கிறது. தற்பொழுது இந்த அரசுக்கு நீங்கள் வலியுறுத்தக்கூடிய கோரிக்கைகள் என்ன சார்?
அதாவது சைதாப்பேட்டையில் இயங்கி வரும் எங்கள் பழங்குடி நரிக்குறவர் மக்களினுடைய, நானும் அதில் பழைய மாணவன் என்று பெருமை கொள்கிறேன். நான் தமிழ்நாடு நரிக்குறவர் கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர். நான் திருப்பத்தூர் மாவட்டத்தில இருந்து, என்னுடைய பேர் திருப்பத்தூர் பொன்னையன் என்று சொல்வார்கள். எங்கள் நரிக்குறவர் இனத்திற்காக பலதரப்பட்ட போராட்டங்கள் மூலியமாக எஸ்டி எங்களுக்கு பழங்குடி சான்றிதழ் கிடைத்தது. அந்த சைதாப்பேட்டை அந்த வாழ்வாதார பள்ளியில் நாங்கள் படித்து வளர்ந்த, அங்கு கற்றுக் கொடுத்த அந்த ஒழுக்க முறையை தான் நாங்கள் இன்றைக்கு அது போற்றப்படுகிறோம். நாங்கள் எங்களுடைய பள்ளி அது இந்த தமிழ்நாடில் தலைநகரமான அங்கு எங்களுக்காக, அதாவது பழங்குடி நரிக்குறவர்களுக்காக எங்களுடைய இனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையானது, என்றும் வாழ்வாதாரத்திலே முன்னேற்ற பாதையில் இல்லை. எங்களுக்கு அங்கு படித்த மாணவர்கள் நாங்க மொத்தம் பார்த்தீங்கன்னா 5000 6000 பேர் வெளியே வந்திருக்கிறோம். அதுல குறிப்பிட்டு 10வதுல இருந்து டிகிரி லெவல் அவ்வளவா போல நிறைய பேர் 10வது +2 இப்படி படித்து வெளியே வந்தவங்க. இப்ப சில இப்ப பாத்தீங்கன்னா எங்களுடைய தலைவர் ஒரு பள்ளி வச்சிருக்கிறார். இப்படி சொற்பமான ஆட்கள் தான் கொஞ்சம் படிச்சு முன்னேறி வெளியே வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 700 6000 பேர் படிச்சவங்க எல்லாம் ஒரு 10th +2 இப்படி படிச்சு வெளியே வந்திருக்கிறாங்க. ஸோ எங்களுக்குன்னு பழங்குடி மக்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய அந்த பள்ளி இன்று வந்து ஆக்கிரமிப்புகளால் குப்பை கூடமாக இருக்கிறது. 1972 அன்றைய அரசாங்கம் திறந்து வைத்து அதுக்கப்புறமா 1978 எங்களுக்கு டீச்சராக இருந்த இப்ப இருக்கும் மேடம் ஞானசுந்தரி டீச்சர் அவர்களுக்கு திருமணம் நடந்தது. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கத்தில் இருந்த மாண்புமிகு முதல்வராக இருந்த புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் ஐயா அவர்களும் கலந்துகிட்டு அந்த திருமணத்துக்கு வந்தவர்கள். அதற்கான சாட்சி புகைப்படம் எல்லாம் உள்ளது. சோ எங்களுடைய இனத்தின் கலை அரங்கமும் எங்களுடைய கலை அன்பாரோடு இருக்கும் அந்த எங்களுடைய உண்டு உரோட பள்ளியை தயவு செய்து எங்கள் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றிவிட்டு எங்களுக்கு வந்து அங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா கார் செட்டு மாதிரி கூட வச்சு ஏதோ பேரம் பேசி வாடகை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறாங்க. எங்களுடைய பள்ளி மிகவும் நெருக்கடியில் உள்ளது. தற்பொழுது ஒரு 30-20 மாணவர்கள் கூட படிக்காத அளவுக்கு அந்த சூழ்நிலையை கொண்டு போயிருக்கு. இது எங்களுடைய நரிக்குறவர் சமுதாயமே அந்த பள்ளியை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை மேலும் மேலும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்து அதை சரிப்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் எங்கள் நரிக்குறவர் மொத்தம் மாவட்ட வாரியாக நாங்கள் 500 பேர் 1000 பேர் அங்கு வந்தால் சைதாப்பேட்டையில் ரோடு பிளாக் செய்வதற்காகவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இணைப்பில் வந்து தங்களது மேலான கருத்துக்களை வழங்கியமைக்கு நன்றி சார். ராம்குமார், சமீபத்திய செய்திகளில் நாம் பார்த்து வருகிறோம், ஒரு பழங்குடியின மாணவி தற்பொழுது சென்னை மெட்ராஸ் ஐஐடியில் படிப்பதற்கு தேர்வாகியுள்ளார். ஆனால் அதே மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது பழங்குடியின நரிக்குற இனவ மக்களின் கல்வியை பறிக்கும் ஒரு செயலில் இந்த திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. எழுத்தறிவித்தவன் இறைவனாகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நரிக்குறவ இன மக்களின் கல்வி பறிக்கும் ஒரு முயற்சியில் இந்த விளம்பர திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். அடிக்கடி இது ஏழை எளிய மக்களுக்கான அரசு என்று வெறும் வெற்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கும் இந்த விளம்பர திமுக அரசு இந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு கல்வி மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஸோ அப்படிப்பட்ட கல்வி அவர்களுக்கு மறுபடியும் கிடைக்க இந்த சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய திருவள்ளுவர் அரசு உதவி பெறும் உண்டு உறைவிடப் பள்ளியை மீண்டும் பழைய நிலைக்கு மாற்றித்தர வேண்டும். அவர்களுக்கான இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி சுற்றுச்சுவர்களை கட்டி கொடுத்து மாணவிகள் தங்கி படிக்கக்கூடிய ஒரு நல்ல பாதுகாப்பான சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்பதை நமது மக்களோடு jaya plus நிகழ்ச்சியின் வாயிலாக அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை மற்றொரு மக்கள் பிரச்சனையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.